உங்களுக்காக படைக்கப்பட்டது வீடு, உண்மை. அங்கு உங்களுக்கு ஓய்வும் உங்களுக்கு ஆதரவும் உங்களுக்கு குடும்பமும் உங்களுக்கு கண் குளிர்ச்சியும் அங்கு இருக்கின்றன. ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது ரோடு. காலையில் ரோட்டுக்கு போனால் சாயந்தரம் வீட்டுக்கு வரணும். மீண்டும் காலையில் ரோட்டு வாழ்க்கை, இரவு நேரங்களில் வீட்டு வாழ்க்கை. குடும்பமும் கிடையாது, எல்லோரும் தூங்கியிருப்பார்கள். நாமே உணவு போட்டுக்கொண்டு சாப்பிட வேண்டும். அவ்வளவு உழைப்பு. இரவு நேரங்களிலும் கண் விழித்து பார்க்கக்கூடிய அந்த உழைப்பு. அப்படி இல்லை என்றால் எனக்கு சாப்பாடு கிடையாது என்ற அந்த ஒரு சூழ்நிலை. உங்களுடைய மனம் கூறுகின்றது, உங்களுடைய வீடுகளில் உங்கள் ஓய்வுக்காக அந்த மனதில் உழைக்கப்படுகின்றது. உங்களுடைய உள்ளத்திலிருந்து அந்த வீடு உங்களுடைய அமைதிக்காக. ஆனால் அந்த வீட்டில் வரும்பொழுது வெறும் பரபரப்பும் கவலையும் குடிகொண்டிருக்கின்றது. உங்களுக்கிடையே சச்சரவுகள் இருக்கின்றன, மனக்கசப்புகள் இருக்கின்றன. வீடு நரகமாக இருக்கின்றது. வீட்டில் யாருக்கு ஓய்வு இல்லையோ, மனதில் கவலை நீக்கப்பட்டு மனதில் அமைதி இல்லையோ, வீட்டில் உள்ள மனிதர்களை பார்த்ததும் மனதிற்கு அமைதி ஏற்படவில்லையோ, அவர்களுக்கு மிக நெருக்கடியான வாழ்க்கை தான் இருக்கின்றது. வீட்டை விட்டு வெளியில் சென்றாலும் சரி, வீடுகளுக்குள் வந்தாலும் சரி, அவர்கள் நோய் நொடிகளால் நிச்சயமாக இறைவனுடைய சோதனைக்குள்ளாக்கப்படுவார்கள். அந்த வீட்டை எந்த அளவுக்கு கண்ணியமாக நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அங்குள்ள நபர்களை எப்படி நீங்கள் அரவணைக்க வேண்டும், ஒருவர் மற்றவருக்கு எப்படி உறுதுணையாகவும் கனிவுடனும் பணிவுடனும் இருக்க வேண்டும், அங்கு மனக்கசப்புகள் இருக்கக்கூடாது என்று இறைவன் அறிவிக்கும் பொழுது இதில் எதுவுமே இல்லை. நேர் மாற்றமாக என்னுடைய வீடுகளில் நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. உள்ளம் உங்களுக்கு அறிவிக்கக்கூடிய வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்தா ஆக வேண்டும். நீங்கள் வீடுகளில் வாழ வேண்டும், ரோடுகளில் அலையக்கூடாது. நாம் நாய்கள் அல்ல. சாதாரணமே நம்ம சொல்லுவோம், பணத்துக்காக அவன் நாயா பேயா அலையிறான்னு சொல்லிட்டு. பகலில் நாயா அலையிறான், ராத்திரியில் பேயா அலையிறான். இந்த வாழ்க்கை நமக்கு ஆகாது என்று அறிவித்திருக்க, இதுதான் எனக்கு புகழ் சேர்க்கக்கூடியது. 4 பேர் எவ்வளவு முயற்சி செய்து கடுமையாக உழைக்கிறார் என்று பாராட்ட வேண்டும். அந்த கடுமையான உழைப்பு உங்களுக்கு நாசத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் வீடுகளில் வாழவில்லை, உங்களுக்கு வீடும் தேவையில்லை என்ற அளவுக்கு ஆகிவிடுகிறது. இரவை உங்களுக்கு அமைதி ஏற்படுத்துவதற்காகவும் உங்களுக்கு ஒரு அழகான நித்திரை கொடுப்பதற்காகவும் இரவை ஏற்படுத்துகின்றான். அந்த இரவில் நீங்கள் விளக்குகளை போட்டுக்கொண்டு பகலாக்கி கொண்டு உங்களுடைய தூக்கத்தையும் கெடுத்து மற்றவருடைய தூக்கத்தையும் கெடுத்துக் கொண்டு வாழ்கின்றீர்கள். அப்படித்தான் வாழ வேண்டியிருக்கிறது. மறுநாள் நான் உயிர் வாழ வேண்டும் என்றால். இப்பொழுதும் இறைவன் அறிவிக்கின்றான், உங்களுடைய வீடு சுகமான அமைதித்தலமாக, பாதுகாப்புக்குரிய இடமாக, உங்களுடைய உள்ளத்திற்கும் உங்களுடைய மனதிற்கும் உங்களுடைய உடலுக்கும் ஏற்புடையதாக, அழகான வாழ்விடமாக, சுகமான தங்கும் தளமாக இருக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றான். உங்களுடைய உள்ளத்திற்கு அறிவிக்கின்றான். இப்பொழுது நாம் கேட்டுக்கொண்டிருக்கும்போது கூட எனக்கு அந்த வாழ்க்கை வேண்டுமே என்று விரும்புகின்றோம். வெறும் வேண்டுமே என்று விரும்பாதீர்கள். நீ எனக்கு அளிப்பாயாக, இதை உண்மையாக்கி வைப்பாயாக என்ற பிரார்த்தனையையும் இப்போது மேற்கொள்ளுங்கள். இது இறைவழி வாழ்க்கை.
எவற்றையெல்லாம் கேட்கும் பொழுது ஆம், இந்த வாழ்க்கை தான் வேண்டும், நாம் வாழக்கூடிய வாழ்க்கை உலகத்திற்கு எது பொருத்தமோ, உலக மக்கள் என்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக நான் வாழும் பொழுது என்னை நான் தொலைத்து விட்டேன். இறைவனுக்கு பொருத்தமாக வாழ வேண்டும். அவனுடைய பொருத்தத்திற்கும் அவனுடைய அன்பிற்கும் கனிவிற்கும் நான் உண்மையுடனும் நன்மையை கொண்டும் பிறருக்காக நன்மையை கொண்டும் வாழ வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை நான் கைவிட்ட பின்னர் என் இறைவனை விட்டும் நான் விலகிவிட்டேன் என்று பொருள். இனி உங்களுடைய வாழ்க்கை மனிதர்கள் உங்களை பாராட்டும் விதமாக அமைய வேண்டும் என்று விரும்புவீர்கள். நிச்சயமாக மனிதன் மனிதனுக்கு விரோதியாக இருக்கின்றான்.